காத்தான்குடி பிரதான வீதியில் உள்ள பிரதான சந்திகளில் ஒன்றான டெலிகாம் சந்தியில் காணப்படும் வடிகான் மூடிகள் பல நாட்களாக திறந்த நிலையில் காணப்படுவதுடன் அவ்வடிகான் குப்பை கழிவுகள் தேங்கி அசுத்தமான நிலையில் காணப்படுவதால் தூர்நாற்றம் வீசுவதுடன் நுளம்புகள் பெருகும் அபாயமும் காணப்படுகிறது. இதனால் அப்பகுதி வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதுடன் இப்பகுதி பாதுகாப்பற்றதாக காணப்படுவதால் இரவு நேரங்களில் ஆபத்துக்கள் மற்றும் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பும் காணப்படுகிறது. எனவே பொதுமக்கள் மற்றும் பயணிகள் இது தொடர்பில் அவதானமாக இருப்பதுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், திணைக்களங்கள் மற்றும் காத்தான்குடி நகரசபை வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொண்டு மக்களுக்கு ஆபத்து ஏற்படுவதற்கு முன்னர் இவ்வடிகான் மூடிகளை சீர் செய்து தருமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம்.